அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சத்தியமங்கலம் வட்டம் பண்ணாரி அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான குண்டம் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பங்குனி பத்தாம் தேதி திங்கட்கிழமையன்று இரவு திருப்பூச்சாட்டுதல். ஏப்ரல் முதல் தேதி பங்குனி பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இரவு திருக்கம்பம் சாட்டுதல். ஏப்ரல் ஏழாம் தேதி பங்குனி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையன்று இரவு மற்றும் ஏப்ரல் எட்டாம் தேதி பங்குனி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்கு திருக்குண்டம் இறங்குதல். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி பங்குனி இருபத்தி ஆறு புதன்கிழமையன்று இரவு புஷ்பரதம். ஏப்ரல் பத்தாம் தேதி பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழா. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தங்கரத புறப்பாடு. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி பங்குனி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று பௌர்ணமி திருவிளக்கு பூஜை. ஏப்ரல் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் முதல் தேதி திங்கட்கிழமையன்று மறுபூஜை திருவிழா நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு பண்ணாரி மாரியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.